பதினாறு வயது மார்க்கண்டேயன்.
அவர்கள் எங்களை விட்டு மட்டக்களப்பு மாவட்ட.
பிறகு தொடர்ச்சியாக எட்டு ஜனாதிபதிகளுடன் இவர் கதைத்திருக்கின்றார். எட்டு ஜனாதிபதிகள், தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் ஐந்து ஜனாதிபதிகள் இருந்தார்கள். இந்த பதினைந்து முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு மூன்று ஜனாதிபதிகள். இந்த எட்டு ஜனாதிபதிகளுடனும் எங்கள் வடகிழ இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு தர வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையிலே பல பேச்சுவார்த்தைகளிலே நம்பி ஏமாந்தவராக நாங்கள் சம்பந்தனையாக பார்க்கின்றோம். இப்பொழுது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற போகின்றது. ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்படுகின்றவருடன் கதைத்து அந்த ஒன்பதாவது ஜனாதிபதியுடன் ஏமாறுவதற்கு முன்பே இவர் வந்து மடித்து விட்டார் என்பதை தான் நான் கூற வேண்டியிருக்கின்றது. அவர் இருந்திருந்தார் என்றால் ஒன்பதாவது ஜனாதிபதியும் சம்பந்தனையாவை ஏமாற்றியிருப்பார்கள். இதுதான் எங்கள் காலத்தில் இருக்கக்கூடிய வரலாறாக இருக்கின்றது. சம்பந்தனையா விட்டு சென்ற அந்த விடயத்தையும் நாங்கள் தொட்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் அவர் இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை பெற வேண்டும் என்பதிலே அவர் மிகவும் முழுமூச்சாக இருந்தார். இரண்டு வருடங்களாக ஒரு நோய் வாய்ப்பட்டாலும் கூட ஒரு வருடங்களாக ஓரளவு நடந்திருந்தவர் ஆறு மாதங்களாக அவர் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நடக்க முடியாமல் அவர் அந்த கதிரையிலே சென்றாலும் கூட அவரின் எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்துமே வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று உறுதியாக அவர் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறப்பதற்கு முன்பு கூட அவர் அவ்வாறான ஒரு நிகழ்வுகளாக இருந்திருக்கின்றார், இறந்திருக்கின்றார், எம்மளை விட்டு பிரிந்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு ஒரு தலைவரை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். இலங்கை பாராளுமன்ற வரலாற்றிலே ஒரு தொண்ணூற்றி ஒரு வயது நிரம்பிய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இறக்கும் போதும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வரலாறு என்றால் இலங்கையிலே எங்கள் சம்பந்தனையாவுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட இறுதி அஞ்சலிக்கு வருவதாக இன்று ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அந்த இந்த வகையில் என்று தெரியாது. கனடா பிரதமர் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றது. எதிர்வருகின்ற காலங்களிலெல்லாம் எங்கள் பற்றுறுதியாக தமிழ் தேசியத்தை முன்னோக்கி செல்கின்றவர்களாக நாங்கள் அனைவரும் மாற வேண்டும். அதுதான் நாங்கள் அவரின் இறுதி அவரின் எண்ண அந்த எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று.